என்னென்ன மக்கள் விரோதமாக கல்விக்கு விரோதமாக ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய அதனுடைய எந்த பகுதிய எந்த பாகத்தை நீங்க நடைமுறைப்படுத்தணும்னு நீங்க நினைச்சாலும் கல்வியை சீரழிக்கிறோம்னு இப்போ இருக்கிற உடனடி பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா UGC ரெகுலேஷன் 2025 தௌசண்ட் டுவெண்ட்டி பை இருக்கு இல்லைங்களா இட் இஸ் அ லாஸ்ட் நெய்ல் அண்ட் காஃபின் டிச் கண்டெய்ன் பெடரலிசம் யாராவது கேஸ் போட்டா ஒரு இம்ப்ளீட் போட்டு நீ நீ கேட்கவே கூடாதுன்னு சொல்லப் போற That, that is a government. There is an elected assembly. There is இஸ் elected parliament. What is the representative of the people doing? அப்ப எல்லாவற்றையும் கோர்ட் தான் தீர்மானிக்கணும் அப்ப எதுக்கு நான் எனக்கு சட்டமன்ற உறுப்பினரை தேவையில்லையே எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் எனக்கு தேவையில்லையே சட்டமன்றத்தில் விவாதிக்க மாட்டோம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க மாட்டோம் தெருவுல இறங்கி போராட மாட்டோம் போலீஸ்கார அழிப்பான் பயந்துட்டு வீட்டில் போய் உட்கார்ந்து உட்காந்துப்போம் எல்லாத்தையுமே கோர்ட் பாத்துக்குமா வந்தா கேளுங்க எங்க போன படிச்சியா வக்கீல் இல்லையா மாணவர் அன்னைக்கு செயலாளர் ஆயிருக்கிறீ எதுக்கு என் மாலை வந்து பேசல இல்லையா எதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இதை பத்தி பேசல சொல்லி நான் விவசாயி தானே நான் எழுதல இல்ல நான் படிக்கல இல்ல எங்கிட்ட ஏன் பேசல மாணவர் அமைப்புகள் இதை தீவிரமான போராட்டமாக மாற்றவில்லை என்றால் அடுத்த தலைமுறைக்கு துரோகம் செய்கிறோம் தலைவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம் ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை மாதத்தில் திரு தீனநாத் பத்ராவோட ஸ்டேட்மெண்ட்டை தயவுசெய்து எடுத்து படிங்க தீனநாத் பத்ரா மிக தெளிவாக ஏ நான் கவர்மெண்டல் எஜுகேஷன் கமிஷனை நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணுவோன்னு சொன்னார் அது மிஸ்டர் மோடியோ மோடி தலைமையில் இருக்கிற அரசோ அதை மறுக்கலை சப்போஸ் தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் நாங்கள் ஒரு கல்வி கொள்கைக்காக ஒரு குழு அமைப்போம் அந்த குழு ஒரு அறிக்கையை கொடுக்கும் அந்த அறிக்கையை தான் இந்த அரசு வந்து நிறைவேற்றும் யாராவது இருந்தா அரசு சும்மா இருந்திருக்குமான்றதுதான் ஆனால் தினநாத் பத்ரா என்கின்ற ஆர்எஸ்எஸ் கல்வியாளர் தெளிவாக சொன்னார் அப்பாயிண்ட் நான் கவர்மெண்டல் எஜுகேஷன் கமிஷன் அது மூன்று ஆண்டுகளுக்குள்ள ஒரு அறிக்கையை கொடுக்கும் அந்த அறிக்கையை தான் இவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள் அந்த இதற்கான எதிர்ப்பு இயக்கம் கன்னியாகுமரியில் தொடங்கி இந்தியா முழுக்க இந்த எதிர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு நம்ம என்ன பேசிட்டு தமிழ்நாட்டில் தான் இந்த பிரச்சனை நடக்க மற்ற இடத்துல நடக்கலன்ட்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை போராட்டம் நடந்திருக்கு டெல்லி யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல நடந்திருக்கு அலிகல்ல நடந்திருக்கு அங்கெல்லாம் மாணவர்கள் வந்து போலீஸ்காரர்களாக மிக மோசமாக தாக்கப்பட்டார்கள் நடக்கலை தலைவர்கள் எடுத்துக்கிட்டாங்க அவ்வளவுதான் இந்திய மாணவர் சங்கத்திலிருந்து இருக்கிறாரு அவங்க அகிந்திலேய தலைவர்கள் அவருடைய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி ஆபீஸ் பேரஸ் உடஞ்சி மண்டை உடஞ்சி கால் உடஞ்சி ஜெயில இருந்ததெல்லாம் கேட்டு பாருங்க எல்லா மாநிலத்திலும் நடந்திருக்கு ஆசிரியர்கள் தீவிரமா போராடி இருக்கிறாங்க ஜாயிண்ட் ஃபாரம் ஃபார் மூமெண்ட் ஆன் எஜுகேஷன் சொல்லி இந்திய அளவில் இருக்கிற ஆசிரியர்கள் ஒன்றாக சேர்ந்து போராடி இருக்கிறாங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் போராடிட்டு இருக்கிறாங்க எனவே போராட்டம் நடக்காமல் இல்லை போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு இங்க அரசியல் களத்துல அந்த போராட்டம் வந்து அரசியல் கட்சிகளால் அது எடுக்கப்பட்டிருக்கு ஆனா மாணவர் அமைப்புகள் இன்னும் தீவிரமாக எடுக்கல மாணவர் அமைப்புகள் இதை தீவிரமான போராட்டமாக மாற்றவில்லை என்றால் அடுத்த தலைமுறைக்கு துரோகம் செய்கிறோம் அர்த்தம் ஜந்தர் மந்தரில் நடத்துகிற விஷயம் கிடையாது ஜந்தர் மந்தரில் நடத்துறது வருஷம் ஃபுல்லாக நடக்கிற விஷயம் அந்த ஆர்ப்பாட்டம் அல்ல கேம்பஸுக்குள்ள ஒரு ஸ்டூடண்ட் ஆர்கனைசேஷன் எங்கே இருக்கணும் கேம்பஸ்குள்ள தானே இருக்கணும் அப்போ கேம்பஸுக்குள்ள நான் போராடவே மாட்டேன் ஜந்தர் மந்தரில் போய் போராடிட்டு வருவேன்னா அப்புறம் அதுக்கு பேர் என்ன அப்போ கேம்பஸில் ஸ்டூடெண்ட்டு அந்த ஆர்கனைசேஷன் இருக்கானா இல்லையான்ற கேள்வி வராதா இப்போ டீச்சர்ஸ்லாம் எங்கே போராடணும் கேட் பெயிண்டிங்கில் பேசணும் ஸ்டூடண்ட் லீடர் கேட்டுக்கு மேலே தான் ஏறணும் கேட்டுக்கு மேல நின்று பேசணும் அப்ப கேட்டுக்கு மேல நின்று பேசாம கேட் மீட்டிங் நடத்தாம நான் வந்து கருத்தரங்கத்துல பேசுவேன் அல்லது வந்து டெல்லியில போய் பேசுவேன் யார்கிட்ட போய் பேச போறீங்க என்பது மிக முக்கியமான கேள்வி இங்க நாம என்ன புரித்துக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியிடப்பட்ட முதல் டிஎஸ்ஆர் எஸ் சுப்பிரமணியம் அவங்க அபிஷியலா வெளியிடல

பக்கம் அறிக்கையை படிச்சு பாருங்க தான் பேசுறாங்க அந்த போர்ட் ஆஃப் கவர்னன்ஸை பத்தி பேசக்கூடிய சாப்டர்ல கஸ்தூரி ரங்கன் அறிக்கையில ரொம்ப தெளிவா சொல்றாரு இதை இந்த சீர்திருத்தங்களை செய்வதற்கு நீங்க புதியதாக சட்டத்தை இயற்ற வேண்டும் நோஸ் வெரி வெல் பட் தி அவருக்கு தெரியுது அவர் சொல்றாரு புதுசா நீ சட்டத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் ஹைலைட் வெளியிட்ட இந்த தேசிய கல்விக் கொள்கை அதுக்கப்புறம் தான் அறுபத்தாறு பக்கம் ஆவணமாக அவங்க வந்து வெளியிடுறாங்க அதற்கு பிறகு டிராப்ட் நேஷனல் ஹையர் எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பிரேம் ஒர்க் வந்து அந்த டிராப்ட் வந்து இப்ப நோட்டிஃபை ஆயிடுச்சு டிராப்ட் ஃபைனலைஸ் ஆகி நோட்டிஃபை ஆயிடுச்சு நீங்க அந்த அந்த நேஷனல் ஹையர் எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பிரேம் ஒர்க் எடுத்து படிச்சீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா ஆபத்தும் அதில் இருக்கு

அதற்கு பார்லிமெண்ட்ல போயிட்டு சட்டம் இயற்றி கொண்டு வரணும் இப்ப பார்லிமெண்ட்ல போய் சட்டம் இயற்றி கொண்டு வராம அவங்க சாக்சுரி பாடிஸா இருக்கக்கூடிய யூஜிசி போல என்சிஆர்டி போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி அவங்க வந்து இந்த ரெகுலேஷன்ஸ் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க எனவே என்ஐபி டுவெண்டி டுவெண்டி இன் டோட்டோ அதனுடைய எல்லா பரிணாமத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இட் இஸ் ஆன்டி பீப்பிள் ஆன்டி எஜுகேஷன் ஆன்டி டெமோக்ரஸி

எப்படி ரத்தாகி வந்து ஒன்றிய பிரதேசமா மாறியதோ அதுபோல் இனி தமிழ்நாடு குஜராத் மகாராஷ்டிரா உள்ளிட்ட எல்லா மாநிலங்களுமே ஒன்றிய பிரசே பிரதேசத்தை விட அதிகாரம் இல்லாத

போலீஸ்கார அடிப்போம் பயந்துட்டு வீட்டுல போய் உட்கார்ந்து இருப்போம் எல்லாத்தையுமே கோர்ட் பாத்துக்குமா அப்படி கிடையாது நீதிமன்றத்துக்கு விட முடியாது இது மக்கள் மன்றத்துல நாடாளுமன்றத்துல சட்டமன்றத்துல முடிவாக வேண்டிய விஷயம் இதுல ஸ்டேக் ஹோல்டர் யார் தெரியுமா இந்த ஸ்டேக் ஹோல்டர் இதுல டீச்சர் ஸ்டூடெண்ட்டு கிடையாது இந்த ஸ்டேக் ஹோல்டர் நம்முடைய காய்கறி மார்க்கெட்ல காய்கறி வித்துட்டு இருக்கிறவங்க ஸ்டேக் ஹோல்டர் இதுல கூலி தொழிலாளி தான் ஸ்டேக் ஹோல்டர் மீன்பிடி தொழிலாளர் தான் ஸ்டேக் ஏன்னா அவனுக்கு தான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும் என் பொண்ணை படிக்க வைக்கணும் துடிச்சுட்டு இருக்கிறான் அவன் கிட்ட போய் எப்ப உன் பிள்ளைக்கு நாளைக்கு கல்லூரி கிடையாது சொல்லணும் இந்த ரெகுலேஷன் வந்ததுன்னா இனி அரசு கல்லூரி இருக்காது அரசு பல்கலைக்கழகம் இருக்காது இனி சந்தை தான் தீர்மானிக்கும் என்று சொல்லணும் உன் பிள்ளைய வெளியேற்றத்துக்கான எல்லா வாய்ப்புகள் இங்க கொடுத்துருக்காங்களே தவிர உன் பிள்ளைய உள்ள கொண்டு வந்து ஒரு சப்போஸ் சிஸ்டம் கொடுத்து அந்த சப்போஸ் சப்போர்ட் சிஸ்டம் மூலமாக அவன் டிகிரி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லைன்னா என்ன நடக்கும்னு கேட்டா எம்எல்ஏ ஓட்டு கேட்க போகும் பொழுது ஏயா இவ்வளவு பெரிய ஆபத்து நடந்திருக்கு நீ ஏயா எனக்கு வந்து சொல்லலாம் கேட்க மாட்டேன் காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்தில் கேட்க மாட்டாங்களா கேட்க வைப்பேன் வந்தா கேளுங்க எங்க போன படிச்சியா வக்கீல் இல்லையா மாணவர் அன்னைக்கு செயலாளராக இருந்திருக்கிறியே ஏன் என்கிட்ட காஞ்சிபுரத்துல வந்து சொல்லலை எதுக்கு என் மாலை வந்து பேசல இல்லையா எதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இதை பத்தி பேசல சொல்லி நான் விவசாயி தானே நான் எழுதல இல்ல நான் படிக்கல இல்ல எங்கிட்ட ஏன் பேசல இப்ப மாத்திரம் வந்து ஓட்டு கேட்கறீங்க கேட்க மாட்டாங்களா கேட்பாங்க மக்கள் கேட்க வைப்போம் எனவே இந்த பிரச்சனையை வீதி வீதியாக போய் மக்களிடம் போய் மக்கள் வாழ்ற இடத்துக்கு போய் கடல் பகுதின்னு சொன்னா கடல் பகுதியில் போய் மணல்ல உட்கார்ந்து பேசணும் விவசாய மக்கள் என்றால் மணத்தண்ணியில உட்கார்ந்து திண்ணை பிரச்சாரம் செய்யணும் இந்த ஆவணத்தை கையில் வைத்துக்கொண்டு இது பேர் ஆபத்து இந்தியா என்கின்ற தத்துவத்தை சீரழிக்கின்ற கூட்டாட்சி தத்துவத்தை அழித்துடிக்கின்ற மாநிலங்கள் எண்ணொற்றை இல்லாமல் செய்கின்ற மிக ஆபத்தான வரைவு எனக்கு பிப்ரவரி மாசம் ஆறாந்தேதிக்குள்ள நீ எனக் கருத்து சொல்லுன்னு சொல்லி மார்ச் ஏப்ரலுக்குள்ள நீ நோட்டிஃபை பண்ணுவேன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்தியாவில் வெட்டிக்கும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு பணியை மக்கள் மத்தியில் போய் களத்தில் போய் செய்ய வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் அதனாலதான் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் வேற பாருங்க ஜனநாயக மீட்பு இயக்கம் என்ன அர்த்தம் ஜனநாயகம் தொலைது தொலைந்த ஜனநாயகத்தை காக்கின்ற இயக்கம் என்று பொருள் எனவே இந்த இந்தியன்ஷன் டெமோகிராபிக் ரிடெம்ஷன் மூமென்ட் எடுத்துக்கிற இந்த இயக்கம் என்பது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பரப்பெயாக கலந்துறையாடலாக மக்களின் உரையாடலாக நீ மாற்ற வேண்டிய பொறுப்பை நம் எல்லோருக்கும் இருக்கிறது நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த பணியை செய்வோம் என்று சொல்லி நிச்சயமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை சிதைக்க அனுமதிக்க மாட்டோம் சிதைக்கின்ற UGC ரெகுலேஷன் 2025 ஐ திரும்ப பெற வைப்போம் என்ற உறுதியோடு இந்த அவையிலிருந்து நாம் செல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்